மயிலாடுதுறையில் அரசு விதிமுறைகளை மீறி திருமண மண்டபங்கள், கோவில்களில் நடைபெற்ற திருமண விழாக்கள் அதிகாரிகள் பாரபட்சம் காட்டுவதாக புகார். தமிழகத்தில் அதிகரித்து வரும் கரோனா பரவலை தடுக்க ஒரு வாரத்திற்கு அரசு தளர்வில்லா பொது முடக்கத்தை அறிவித்துள்ளது. அந்த வகையில் திருமணம் உள்ளிட்ட விழாக்களை நடத்த முற்றிலும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் சுமார் ஐம்பது திருமண மண்டபங்கள் உள்ளன. இந்த மண்டபங்களில் திருமணம் நடத்தக்கூடாது என திருமணக்கூட உரிமையாளர்களுக்கு நகராட்சி நிர்வாகம் சார்பில் எந்தவித அறிவுறுத்தலும் வழங்கப்படவில்லை. நேற்று சுபமுகூர்த்த தினம் என்பதால் நகராட்சிக்கு உட்பட்ட பெரும்பாலான திருமண மண்டபங்களில் முன்கூட்டியே நிச்சயிக்கப்பட்டபடி திருமணங்கள் நடக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் நள்ளிரவில் திருமணம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த திருமண மண்டபங்களுக்கு திடீரென வந்த நகராட்சி ஆணையர் சுப்பையா தலைமையிலான அதிகாரிகள் உடனடியாக மண்டபத்தை விட்டு வெளியேறக் கூறி கட்டாயப்படுத்தி உள்ளனர். பொது முடக்கம் அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் நள்ளிரவில் வெளியேற்றப்பட்டால் எங்கு செல்வதென்று திருமண வீட்டார் புலம்பியும் அதனை பொருட்படுத்தாமல் திருமண வீட்டார் மண்டபத்தை விட்டு வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டனர். அதே சமயம் நகரில் உள்ள சில திருமண மண்டபங்களில் அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் ஏற்பாடு செய்திருந்த திருமணங்களை நடத்துவதற்கு மட்டும் நகராட்சி அதிகாரிகள் அனுமதி அளித்திருந்தது அதிர்ச்சி அளித்தது. இந்த மாதம் பத்தாம் தேதி பொது முடக்கம் அறிவிக்கப்பட்ட நாள் முதல் கோவில்களை திறக்க அரசு அனுமதி மறுத்துள்ளது. ஆனால் மயிலாடுதுறையில் உள்ள திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான மயூரநாதர் கோவிலில் திருமணம் நடைபெற்றது. இதுகுறித்து தகவல் அறிந்த மயிலாடுதுறை போலீசார் விரைந்து வந்து கோவில் நிர்வாகத்தினரை எச்சரித்துச் சென்றனர். மொத்தத்தில் பணபலம் படைத்தவர்களுக்கு ஒரு சட்டமாகவும் ஏழை மக்களுக்கு ஒரு சட்டமாகவும் நகராட்சிகள் அதிகாரிகள் செயல்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.